ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to the channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வலி நிவாரணி வந்து வீட்லேயே நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஒரு தைலம் மாதிரி. ஸோ இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்சார தைலம். ஒரு சிலருக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து நேச்சுரலாக ஒரு மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணலாம். ஸோ இது ஏன் நம்ம ரெடி பண்ணணும், வெளியிலேருந்து வாங்கிக்கலாமே அப்படின்னு கேட்டால், வெளியில் வாங்குறதை விட இது வந்து காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. அதாவது நீங்கள் வெளியில் வாங்குற தைலத்தை விட ஒரு 4 மடங்கு 5 மடங்கு விலை வந்து கம்மியாக இருக்குது. அதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட எஃபெக்டிவ் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கோமாவில் இருக்க பேஷண்ட்ஸை கூட அவங்களுடைய நரம்புக்குள்ளே போய் அந்த தைலம் வேலை செஞ்சு எழுப்பிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த தைலத்தை வந்து நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தேன். ஸோ நமக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி தேவைப்படும். நம்ம கம்ப்யூட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் தலைவலி இருக்கும் இல்லையா, அதுக்காண்டி செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்தோம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. இது வந்து குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் ஒரு 5 சொட்டு எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். குழந்தைங்களுடைய சளி, இருமல், அவங்களுக்கு வந்து காய்ச்சல் இருந்தாலும் சரியாயிடும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி என்ன வலி இருந்தாலும் சரி, இது வந்து நம்ம லைட்டாக அப்ளை பண்ணாலே சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் பல் வலி இருந்தால் கூட பல் எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல லைட்டாக ஒரு சொட்டு விட்டோம் அப்படின்னா அந்த பல் வலியுமே கேட்டுருது, வீக்கமுமே குறையுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நான் தலைவலிக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தைலம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு கிளாஸ் பாட்டில் தேவை. ஸோ கண்ணாடி பாட்டிலில் மட்டும்தான் இதை நீங்கள் ரெடி பண்ணணும். ஏன்னா இதுவே ரியாக்ட் ஆகி ரெடி ஆக போகுது அந்த தைலம். அதனால ஸோ இது கூட நம்ம வந்து புதினா உப்பும் ஓம உப்பும் வாங்க போகிறோம். ஸோ இதை வந்து மென்தால் தைமால்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இருக்கக்கூடிய தலைவலி மருந்துலாம் நீங்கள் பார்த்தீங்க, வெளியில் நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய தலைவலி மருந்தில் பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாக ரெடி பண்ணலாம். ஸோ நீங்கள் புதினா உப்பும் ஓம உப்பும் வந்து சம அளவு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அது வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம இதில் வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ புதினா உப்பு, ஓம உப்பு, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ். அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக வந்து அவைலபிளாக இருக்கும், எல்லா கடையிலுமே உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே 50-50 கிராம் வாங்கியிருந்தேன். இந்த 50-50 கிராம் வாங்கினது வந்து எனக்கு 300 ருபீஸ் வந்தது. இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு லிட்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து தைலம் வந்து நீங்கள் ரெடி பண்ண முடியும். பட் நான் வந்து இதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து தான் வந்து தைலம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு உங்களுக்கு ஒரு 6 மாதம் வரைக்குமே அந்த தைலம் வந்து போதும். ஒரு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தைலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக தடவுனாலே உங்களுக்கு வந்து நிறைய ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேங்காய் எண்ணெயில் டைலூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். ஸோ தேங்காய் எண்ணெய் 100 ml எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு 5 சொட்டு மட்டும் விட்டாலே போதும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடம்பு வலிக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லாமல் பல் வலியில் உங்களுக்கு ஈறு வீக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட பல்பொடியோட கலந்து நீங்கள் வந்து பல் தேய்ச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்ம வந்து கரெக்டான அளவு கொஞ்சம் கூட கூட குறைய இல்லாமல் மூணுமே வந்து சம அளவு எடுத்துக்குவோம். இப்போ இந்த பாட்டிலில் மூணையுமே வந்து போட்டுடலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து வாங்குறது மட்டும்தான். இது மூணையும் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டுக்கணும். அதில் வந்து காற்று போகாத மாதிரி பார்த்துக்கோங்க.
ஸோ நான் வந்து இப்போ சும்மா ஒரு ஜாம் பாட்டில் இருந்தது, அதில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் எந்த பாட்டில் இருக்கோ அதுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே வந்து இப்போ நான் ஒரு 10 10 கிராம் தான் போடுறேன். ஸோ அடுத்தது வந்து நம்ம வந்து புதினா உப்பு போட்டு அதையும் வந்து உள்ளே பாட்டிலுக்குள்ளேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போதே நல்ல வந்து ஒரு ஸ்மெல் இருக்கும். உங்களுக்கு வந்து தைலம்லாம் தேய்ச்சா என்ன மாதிரி ஸ்மெல் வருமோ அதே மாதிரி இருக்குது. நீங்கள் வெளியில் வாங்குற தைலம், கோடாலி தைலம்லாம் வாங்குறோம் இல்லையா, அதே அளவு தான் இருக்குது. பட் வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் தான். நீங்கள் 300 ருபீஸ் கூட வாங்கணும்னு அவசியம் இல்லை. நான் நிறைய வாங்கிட்டேன். பட் 10 10 கிராம் கூட நீங்கள் வந்து கடையில் வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அந்த பாட்டிலுக்குள்ளே போட்டுக்குவோம். ஸோ இந்த தைலத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பக்கவாதமும் கோமாவும் இருக்கவங்க கூட இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக சரியாயிருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்தளவு எஃபெக்டிவாக தான் இருக்குது. நம்ம வந்து நார்மலாக இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறீங்க, ஒரு 24 ஹவர்ஸ் வந்து சிஸ்டம்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு தலைவலி அதிகமாக இருந்தாலோ இல்லை கழுத்து வலி அதிகமாக இருந்தாலோ இந்த தைலம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணையுமே நான் உள்ளே போட்டுட்டேன். இதை உள்ளே போட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து நைட் ஃபுல்லாக வைக்கணும். மேக்ஸிமம் நான் பார்த்த வீடியோவில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்து இது ரியாக்ட் ஆயிரும்னு சொன்னாங்க. பட் வந்து நீங்கள் 24 ஹவர்ஸ் வச்சிங்க அப்படின்னா இது எல்லாமே கரெக்டாக மிக்ஸ் ஆகி வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு வந்து லைட்டாக குலுக்கி விட்டால் மட்டும் போதும். இப்போ 3 இன்க்ரீடியன்ட்டுமே நம்ம வந்து பாட்டிலில் ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக அப்படி ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. ஓவர் நைட் விட்டுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அப்படியே ஒரு எண்ணெய் பதம் மாதிரி மாறி இருக்கும். ஸோ அதுதான் வந்து தைலம் நம்ம வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணும்போதே அதிகமாக காட்டமாக இருக்குன்னா கூட கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பல்பொடியிலையும் வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. அதுலேயே வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா 24 ஹவர்ஸில் ஃபுல்லாக வந்து தைலமாக மாறிடும். ஸோ இந்த தைலம் வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.